ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை குடும்ப ஒற்றுமைக்காக ஏங்கும் சின்ன மருமகள் சிறுகதை. ஆஃபீஸ் முடிந்து வீட்டுக்கு வந்த சந்திரன் கையில் காஃபியுடன் வாசலில் இருந்த சேரில் அமர்ந்தான். பக்கத்து வீட்டில் ஒரே சிரிப்பும் கலகலப்புமாக இருப்பதை பார்த்தான். ஏன் ரூபிணி, பக்கத்து வீட்டில் விசேஷமோ என்று அங்கு வந்த தன் மனைவியை கேட்டான். ஆமாங்க, அந்த வீட்டில் இருக்காங்களே சிவகாமி அம்மா, அவங்களுக்கு அறுபதாவது பிறந்த நாள் வருதாம். அதை கொண்டாட மகன் மருமகன் பொண்ணு மாப்பிள்ளைன்னு குடும்பமே ஊரிலிருந்து வந்திருக்காங்க. அதான் பாட்டும் சிரிப்புமாக இருக்கு என்றாள். ஆமா ரூபிணி, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சேர்வது சந்தோஷமான விஷயம்தானே என்றான் கணவன். ஆமாங்க, அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அது சரி, உங்க அம்மா எப்போ இங்கே வராங்க? அடுத்த மாதம் அனுப்பி வைக்கிறதா அண்ணன் சொன்னாரு. சந்திரனின் அம்மாவுக்கு நான்கு பிள்ளைகள். ஓரிடம் இல்லாமல் எல்லா மகன்களின் வீட்டிலும் சில மாதங்கள் இருப்பாள். ஆனால் ரூபிணிக்கு மாமியார் வந்தாலே எப்போது கிளம்புவாள் என புகை கிளம்பிவிடும். ஆமாம், அவள் மாமியார் இங்கு வந்தால் ஏதாவது குறை கண்டுபிடித்து செய்யும் வேலையில் குற்றம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. மரு மகன்கள் வீட்டில் நடந்ததை விலாவிரியா விளக்கி மற்ற மருமகள்கள் மீது குற்றப்பத்திரிகை வாசிப்பது ரூபிணிக்கு எரிச்சலாக வரும். ஏதோ இரண்டு மாதம் இருந்துட்டு போறவரிடம் வாய் கொடுக்க வேண்டாம் என்று அமைதியாக இருந்து விடுவாள். பெரிய குடும்பத்தில் மருமகளா வந்திருக்கிறையே பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், அனுசரிச்சு போறது தானே குடும்பம் என்று ரூபிணியின் கணவர் சமாதானம் செய்வார். அது மட்டும் இல்லாமல் அம்மா இருக்கிறதே நம்ம கூட கொஞ்ச நாள் தான், அவங்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிடு ரூபிணி, தேவையில்லாம ஏதாவது பிரச்சனைய உருவாக்கிடாதே என்பார் சந்திரன். வாசலில் சிவகாமி அம்மாளின் மருமகளும் மகளும் இருப்பதை பார்த்து வரவேற்றாள் ரூபிணி. குங்குமம் எடுத்துக்குங்க, சாயந்தரம் ஏழு மணிக்கு அம்மா பர்த்டே பார்ட்டி, ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடுறோம், வெளியாட்கள் யாரையும் அழைக்கல, ஆனால் உங்களை அவசியம் வரணும்னு அம்மா அழைச்சிட்டு வர சொன்னாங்க, மறுக்காம வந்துடுங்க என்று அவர்கள் சொல்லவும், கட்டாயம் வரேன், அம்மா ரொம்ப அமைதியான சுபாவம் உள்ளவங்க, நல்லா பழகுவாங்க, அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும், நீங்கள் வந்து அழைச்சதிலே ரொம்ப சந்தோஷம். மறுநாள் ரூபிணி, நான் வரல, அவங்க அழைச்சதுக்கு நீ மட்டும் போயிட்டு வா, ஏன்னா எனக்கு அங்கே யாரையும் தெரியாது, பெரியவரோ வாக்கிங் போகும்போது பார்த்து பேசுறதோட சரி, அதிகமாக பழகினதில்லை, பழக்கப்பட்ட இடமில்லை இல்லை, அதனால் நீ போயிட்டு வா என்று கணவர் சொல்லவும் அதற்கு மேல் கணவனை வற்புறுத்தாமல் அவள் மட்டும் சென்றாள்.
வாமா ரூபிணி, உன் வீட்டுக்காரையும் அழைச்சிட்டு வந்திருக்கலாமே என வரவேற்றாள் சிவகாமி அம்மா. சாரி அம்மா, அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குது என்று சொன்னபடியே வீட்டினுள் நுழைந்தாள். ஹாலில் பலூன்கள் கட்டி தொங்கவிடப்பட்டு கலர் ரிப்பன்களால் அலங்காரங்கள் செய்யப்பட்டு அந்த இடமே அழகுபடுத்தப்பட்டிருந்தது. நடுவில் சின்ன மேஜையில் பிறந்தநாள் கேக் வெட்டுவதற்கும் ரெடியாக இருந்தது. பட்டுப்புடவையில் முகமெல்லாம் புன்னகை மின்ன பேரன் பேத்திகள் தன்னை சூழ்ந்திருக்க அந்த இடமே அமைதியாக வாழ்த்துக்கள் நிறைந்ததாக இருந்தது. அங்கு வந்த சிவகாமி கேக்கை வெட்ட கூடியிருந்த பெரியவர்களும் குழந்தைகளும் என கைத்தட்டி வாழ்த்து தெரிவிக்க சந்தோஷத்தில் ஜொலித்தது அவர்களின் வீடு. பெரிய மருமகள் தட்டில் கேக்கை வைத்து கொடுக்க புன்னகையுடன் வாங்கி கொண்டாள் ரூபிணி. சிவகாமி அம்மாவும் கணவரும் அமர்ந்திருக்க ஒவ்வொரு குடும்பமாக குழந்தைகளுடன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க ரூபிணியும் எழுந்து சென்று அவர்கள் காலில் விழுந்தாள். தீர்க்க சுமங்கலியா இருமா என விஷ் பண்ணினாள் சிவகாமி அம்மாள். சரி, நீங்க பேசிட்டு இருங்க, பத்து நிமிஷத்துல சாப்பாடு ரெடியாகிடும், நான் வந்து கூப்பிடுறேன் என்று சிவகாமி அம்மாவின் மகள் சொல்ல, இருக்கட்டுமே, ஒன்றும் அவசரமில்லை என்றவள் சிவகாமி அம்மாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். எல்லோரும் அடுத்தடுத்த அறைக்கு சென்றுவிட ரூபிணியும் சிவகாமி அம்மாவும் தனித்து விடப்பட்டனர். அம்மா, உங்க குடும்பத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எல்லோரும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுறத பார்க்கவே நிறைவாக இருக்கு என்றாள். ஆமாமா, என் மகன்கள் மருமகள்கள் எல்லோரும் பிறந்த நாளை கொண்டாடணும்னு கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. இரண்டு நாள் முன்னதாகவே வந்துட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து குலதெய்வம் கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். இன்னும் இரண்டு நாள் இங்கே தான் இருப்பாங்க. உங்கள் நல்ல மனசுக்கு மூன்று மருமகள்களும் நல்ல குணமுள்ளவங்களாக உங்களுக்கு அமைஞ்சிட்டாங்க. உங்ககிட்ட எவ்வளவு அன்பா பிரியமா இருக்காங்க. இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் என்று அவள் சொல்லவும் அவள் குரலில் தன் குடும்பம் அப்படி இல்லை என்ற தாபம் தெரிந்தது. ரூபிணி, உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஒரு குடும்பத்துக்குள்ள வர எல்லா பெண்களுமே அடிப்படையில் நல்லவங்க தான். சந்தோஷமாக புகுந்த வீட்டில் வாழணுங்கிற எண்ணத்தோடு தான் அடியெடுத்து வைக்கிறாங்க. அவங்க குணம் பழக்க வழக்கங்கள் எல்லாத்திலும் நிறை குறை இருக்கத்தான் செய்யும். அதை பெருசுபடுத்தாம போறது தான் குடும்பம். சிவகாமி அம்மாள் என்ன சொல்ல வருகிறாள் என்று புரியாமல் பார்த்தாள் ரூபிணி. இப்பவும் என் மருமகள்கள் மூன்று பேரும் மூன்று விதமாகத்தான் இருக்காங்க. பெரியவளுக்கு நல்லா சமைக்க தெரியும், கொஞ்சம் சுத்தம் பத்தாது. சின்னவ கை வேலைப்பாட்டில் திறமைசாலி, குடும்ப பொறுப்பு குறைச்சல். நடுமருமகளுக்கு சமையலே சரியா வராது. ஆனா பத்திரிகைகளில் கதை கவிதை எழுதுவதில் வல்லவள். வீட்டிற்கு வந்த மருமகள்களை அவங்க நிறை குறைகளோடு அப்படியே நான் ஏத்துக்கிட்டேன். குறைகளை என்றுமே சொல்லி காட்ட மாட்டேன். காலப்போக்கில் அவங்களே திருத்திப்பாங்கிற ஒரு நம்பிக்கைதான்.
அதே மாதிரி ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட எந்த குறையும் சொல்ல மாட்டேன். அப்படியே சொன்னாலும் என் மருமகள் கிட்ட பார்த்த நல்ல விஷயங்களை பற்றி தான் பேசுவேன். அவங்களும் என்னை இன்னொரு தாயாகத்தான் பார்க்கிறாங்க. என் பிள்ளைங்க மேலேயும் சிறுவயதிலிருந்தே அதே பரிவோடும் பாசத்தோடும் இருக்கிறேன். நான் இப்படி இருக்கிறனால தான் என்னவோ என் குடும்பம் தீவுகளாக மாறாமல் இணைஞ்சு இருக்கு. ஒரு நாள் கிழமைனா ஒரே கூரையின் கீழ் ஒன்றா சேருகிறோம். சந்தோஷமாக ஒருத்தரையோடு ஒருத்தர் பார்த்து கொள்கிறோம். இந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே கிடையாது ரூபிணி. அண்ணன் தம்பின்னு பிறந்துட்டா மட்டும் போதுமா? கடைசி வரை அந்த உறவுகளோடு இணக்கமாக சேர்ந்து வாழணும். ஆளுக்கு ஒரு இடத்தில் இருக்காங்க, அது அப்படியே விலகி போயிடாம என் அன்பால அவங்கள இணைச்சு பிடிச்சு வச்சிருக்கேன். நானும் நாலு பிள்ளைகளை பெத்தேன்னு சொல்றதை விட கடைசி வரை அந்த பிள்ளைகள் ஒத்துமையாக வாழ நான் உறுதுணையாக இருந்தேன்னு சொல்றேன் பாரு, அதுதாம்மா பெத்தவங்களுக்கு பெருமை. இத்தனை சொந்த பந்தங்களோடு பிறந்துட்டு தன் வீடு தன் குடும்பம்னு தனித்தனி தீவாக வாழப்போவதில் என்ன சந்தோஷம் இருக்க போகுது? என் காலத்துக்கு பின்னாடி என் பிள்ளைகள் ஒத்துமையாக இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு என சிவகாமி சொல்லி முடிக்க ரூபிணிக்கு எந்தவித தொடர்பும் இல்லாமல் நான்கு திசைகளில் வாழும் தன் கணவனின் சகோதரர்களும் குறையே பேசிக்கொண்டிருக்கும் தன் மாமியாரும் ஞாபகத்துக்கு வர எதையோ ஒன்றை இழந்த துக்கம் அவளுக்கு நெஞ் பேரிடியாய் வந்து இறங்கியது. வீட்டிற்கு திரும்பி வந்தவள் தன் கணவரிடம் அந்த சிவகாமி அம்மா சொன்ன குடும்ப ஒற்றுமையான விஷயங்களை எடுத்து சொல்லி கவலைப்பட்டாள். ஆமாம், அவளின் கணவனும் கணவனும் கணவனின் கூட பிறந்தவர்களையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் இறங்கி போனார்கள். கணவனும் மனைவியும் கவலைப்பட்டு குடும்பத்தின் ஒற்றுமைக்கு என்ன செய்யலாம் என தீவிர யோசனைக்கு பின் ஒரு தீர்க்கமான முடிவு ஒன்றை எடுத்தார்கள். அனைவருக்கும் தகவல் சொல்லி வீட்டிற்கு வருமாறு அழைப்பு விடுத்து குடும்ப ஒற்றுமை விழா என ஒரு விழாவை ஏற்பாடு செய்தார்கள். என்னதான் மாமியார் மற்ற மருமகள்களை இவளிடம் குறை சொல்லி பேசினாலும் இவளுக்கு சிவகாமி அம்மாவின் வீட்டில் உள்ளது போல் இருக்க வேண்டும் என்ற ஆசையும் சந்தோஷமும் ஏற்பட்டது. ஒரு வழியாக ரூபிணி அவளுடைய குடும்பத்தை ஒன்றிணைத்து விட்டாள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கதைகள் தினமும் கேட்கலாம். Thank you.